வயித்தெரிச்சல் பிடிச்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வயிறு சில்லுன்னு ஆகிற மாதிரி சூப்பரான ரெசிபி தான் அம்மா இன்னைக்கு காலையிலேயே நமக்கு செஞ்சு கொடுத்துட்டாங்க. வெயிலும் சுளீர்னு ஆரம்பிச்சிருச்சு, சூடு கட்டி அங்கங்கே கிளம்பவும் ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் தடுக்கணும்னா இந்த கேப்பங்கூழ் ரொம்ப ரொம்ப அவசியங்க. இந்த கேப்பங்கூழை நீங்கள் அம்பானியோட அண்ணன் பையனாக இருந்தாலும் 5 நிமிஷத்துலலாம் செய்ய முடியாது. 24 மணி நேரம் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். முதல்ல 2 கிண்ணம் கேழ்வரகு மாவு எடுத்துங்க, தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொத சொதன்னு தோசை மாவு கட்டியாக இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த பதத்துக்கு பிணைஞ்சி மூடி போட்டு ஒரு 5 மணி நேரம் ரெஸ்ட் விட்டுட்டோம்னா நல்லா புளிச்சு வந்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு கப்பு நம்ம நொய் அரிசி எடுத்து நல்லா அலசிட்டு ஒரு கப் அரிசிக்கு 5 கப்பு தண்ணி வச்சு கொதிக்க வச்சு நம்ம அரிசியை போட்டு நல்லா வேக வச்சுக்கலாங்க. கொல கொலன்னு வெந்துருச்சான்றதை செக் பண்ணிவிட்டு நம்ம புளிச்ச மாவை இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி லூஸ் பண்ணி கட்டி இல்லாமல் இது போல் ஊற்றி கிண்டிக்கிட்டே வரணுங்க. பத்தலைன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி ஊற்றி கூட கிண்டிக்கலாம். எது வரைக்கும் கிண்டணும்னு பார்த்தீங்கன்னா கையில் தொட்டு பார்த்தோம்னா அது ஒட்டக்கூடாதுங்க. அந்த பதம் வரைக்கும் கிண்டுங்க. எப்படி ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் எடுக்கும். இப்போ அடுப்பை அணைச்சிட்டு நம்ம ராத்திரி ஃபுல்லாக ரெஸ்ட் விட்டுடலாங்க. மறுநாள் காலையில் இந்த மாதிரி மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கும். அதுக்கப்புறமா எடுத்து உப்பு தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு நல்லா பசும்பால் தயிர் நல்லா கட்டியாக இதில் போட்டு நல்லா கலந்துட்டு அதில் சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி போட்டு குடித்தோம்னா அவ்வளோ சில்லுன்னு இருக்கும். வயிறும் நல்லா குளிர்ந்து இருக்குங்க. இந்த வெயில் காலத்துக்கு கண்டிப்பாக எல்லோரும் சாப்பிட வேண்டிய முக்கியமான ஒரு கூழுங்க இது. இதை செஞ்சு எடுத்துகிட்டு நம்ம மட்டும் சாப்பிட்டது இல்லாமல் மீதியை பையில் போட்டு எடுத்து கடையில் போய் எல்லாருக்கும் கரைச்சி கொடுக்குறதுக்கு கிளம்பியாச்சுங்க. நன்றிங்க, வணக்கம்.